ஜெயந்திநாதர் சீர்பாதம் திருவிழா காலங்களில் 9 நாட்களுக்கு 18 நடை கணக்கு பண்ணி இந்த ஜெயந்திநாதர் சீர்பாதம்ங்கிறது திருசுதந்திர முக்காணியர்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு விசேஷமான திருவிழா. காலை வேளையில் வரக்கூடிய சீர்பாதம் ரொம்பவுமே ஒரு கடுமையான வெயிலில் இந்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள், கற்கள் இது எல்லாத்தையுமே தாண்டி சுவாமியை தங்கச்சப்பரத்தில் தூக்கி வந்து வீதி உலா பண்ணி திரும்ப கோயிலுக்குள்ளே சேர்க்கக்கூடியது தான் இந்த காலை வேளையில் நடக்கக்கூடிய சீர்பாத நிகழ்வு. இதே தான் மாலை வேளையிலையும் நடக்கும். ஆனால் காலை வேளையில் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வெயில் கிட்டத்தட்ட 34 டிகிரி செல்சியஸில் இந்த வெயில், இந்த இறக்கம், இந்த வெயிட்டு, சப்பரத்துடைய வெயிட்டு, தூக்கக்கூடிய எல்லாருடைய வெயிட்டு ஒரு சேர கீழே இறங்கி வரப்போ அதை தாங்கி பேலன்ஸ் பண்ணி கொண்டு வர்றது ஒரு பெரிய சவாலான விஷயந்தான். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியோட அருளால் திருசுதந்திர முக்காணியர்கள் இதை ரொம்பவுமே ஸ்ரத்த எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்காக இந்த காட்சி.